முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ஸ்ரீவர்மா சிசிஆர் மகாராஜா தைலம் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிராக தமிழக வெற்றிக் கழக தலைவர் Vijay வெளியிட்ட அறிக்கையில் சில அம்சங்கள் முரணாக இருப்பது தெரியவந்துள்ளது. இந்தியாவில் ஒவ்வொரு மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு பிறகும் தொகுதி மறுசீரமைப்பு நடத்தப்பட வேண்டும் என இந்திய அரசமைப்பின் எண்பத்து இரண்டாவது பிரிவு கூறுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்றாம் ஆண்டு நடத்தப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு பிறகு இந்தியாவின் முதல் தொகுதிகள் மறுசீரமைப்பு ஆணையம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்றாம் ஆண்டு நடத்தப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு பிறகு இந்தியாவின் முதல் தொகுதிகள் மறுசீரமைப்பு ஆணையம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து இரண்டில் அமைக்கப்பட்டது. இந்த ஆணையம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து இரண்டு ஆகிய ஆண்டுகளிலும் தொகுதி மறுசீரமைப்பை மேற்கொண்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்று மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு பிறகு நாடாளுமன்றத்தில் மக்களவை தொகுதிகளின் எண்ணிக்கை ஐநூற்று நாற்பத்து மூன்று என நிறுத்தப்பட்டது. பத்து லட்சம் வாக்காளர்களுக்கு ஒரு எம்பி என்ற வகையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டது. எமர்ஜென்சி காலத்தில் இந்தியாவில் குடும்ப கட்டுப்பாட்டு திட்டம் தீவிரமாக நடைமுறைப்படுத்தப்பட்டது. அப்போது குட்டி அரசமைப்பு என்று அழைக்கப்பட்ட நாற்பத்தி இரண்டாவது அரசமைப்பு சட்ட திருத்தமானது இரண்டாயிரம் ஆண்டு வரை தொகுதிகளை மறுசீரமைப்பு செய்வதை நிறுத்தி வைத்தது. இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு வாஜ்பாய் ஆட்சி காலத்தில் இந்த நிறுத்தம் இரண்டாயிரத்து இருபத்து ஆறாம் ஆண்டு வரை நீட்டிக்கப்பட்டது. இரண்டாயிரத்து இருபத்து ஆறாம் ஆண்டு வர உள்ள நிலையில் தொகுதி மறுசீரமைப்பு குறித்த விவாதம் மீண்டும் சூடுபிடித்துள்ளது. குடும்ப கட்டுப்பாட்டு திட்டத்தை தென் மாநிலங்கள் தீவிரமாக செயல்படுத்தியதாகவும் தொகுதி மறுசீரமைப்பு செய்யப்பட்டால் தங்களுக்கு குறைவான தொகுதிகளே கிடைத்து வடமாநிலங்களின் கை ஓங்கும் என்றும் கூறி தமிழகம் உள்ளிட்ட தென் மாநிலங்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. சில நாட்களுக்கு முன் கோவை வந்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, தொகுதிகள் மறுசீரமைப்பால் தென் மாநிலங்களுக்கு பாதிப்பு ஏற்படாது, தொகுதிகள் புரோரேட்டா எனப்படும் விகிதாச்சார முறைப்படியே அதிகரிக்கப்படும் என்று கூறியிருந்தார். தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக விவாதிக்க தமிழக முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் அனைத்து கட்சி கூட்டம் நடந்தது. இதில் மொத்தம் ஐம்பத்து ஆறு கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. இதற்கிடையில் தொகுதி மறுசீரமைப்பு செய்யப்படுவதற்கு எதிராக தமிழக வெற்றிக் கழக தலைவர் Vijay அறிக்கை வெளியிட்டார். அவரது அறிக்கையில், இந்திய நாடாளுமன்றமானது பிரிட்டிஷ் முறையை பின்பற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அங்கு இருப்பதைப் போல பிரதம மந்திரி கேள்வி நேரம் என்பதை இந்திய அரசமைப்பு வகுக்கவில்லை. நாடாளுமன்றத்தின் செயல்பாடுகளில் சீர்திருத்தம் கொண்டு வராமல் உறுப்பினர்களின் எண்ணிக்கையை அதிகரிப்பதால் எந்த பலனும் இல்லை என்று கூறியிருந்தார். மேலும் America வில் மக்களவை பிரதிநிதிகளின் எண்ணிக்கை நானூற்று முப்பத்தி ஐந்து என நிரந்தரமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே ஐம்பது ஆண்டுகளாக தொகுதி மறுசீரமைப்பு நீட்டிக்கப்பட்டிருக்கும் நிலையில் இனியும் நீட்டித்தால் எந்த தீமையும் நடந்துவிடப் போவதில்லை. நாடாளுமன்றம் அல்லது சட்டமன்ற உறுப்பினர்களில் பற்றாக்குறை இருந்தாலும் அது மக்கள் பிரச்சினை இல்லை என்று அறிக்கையில் Vijay தெரிவித்திருந்தார். America வில் பின்பற்றப்படுவது பிரசிடென்ஷியல் ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட் எனப்படும் அதிபர் ஆட்சி முறை. பிரிட்டனில் பின்பற்றப்படுவதோ நாடாளுமன்ற ஆட்சி முறை. இந்திய அரசமைப்பை எழுதும்போது எந்த முறையை பின்பற்ற வேண்டும் என்ற விவாதம் எழுந்த நிலையில் ஆங்கிலேயர் ஆட்சியின் கீழ் ஏற்கனவே இந்தியர்களுக்கு நன்கு அறிமுகமான நாடாளுமன்ற ஆட்சி முறையையே பின்பற்றலாம் என்று அரசமைப்பு வரைவு குழுவில் இருந்தவர்கள் முடிவெடுத்தனர். இதனால் பிரிட்டனில் இருக்கும் பவுண்டரி கமிஷனைப் போல இந்தியாவிலும் delimitation கமிஷன் அமைக்கப்படுகிறது. அங்கு பவுண்டரி கமிஷன் என்பது தன்னாட்சி அதிகாரம் பெற்ற அமைப்பாகும். இந்த ஆணையமானது ஒவ்வொரு எட்டு முதல் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு தொகுதி மறுசீரமைப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்கிறது. Vijay கூறுவது போல America வில் ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் எனப்படும் கீழமையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு முதலே உறுப்பினர்களின் எண்ணிக்கை நானூற்று முப்பத்தி ஐந்தாக இன்றும் தொடர்கிறது. ஆனால் அங்கும் தொகுதி மறுசீரமைப்பு செய்யப்படாமல் இல்லை. America வில் சமமான மக்கள் தொகைக்கு ஏற்றவாறு மாகாணங்களுக்கு உள்ளேயே மறுசீரமைப்பு செய்யப்படுகிறது. உதாரணமாக ஒரு மாகாணத்தின் மக்கள் தொகை பத்து லட்சம் என வைத்துக் கொள்ளலாம். அந்த மாகாணத்தில் ஐந்து மாவட்டங்கள் இருக்கின்றன என்று எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு மாவட்டத்திலும் சரியாக இரண்டு லட்சம் பேர் இருக்குமாறு தொகுதி மறுசீரமைப்பு செய்யப்படும். இதிலும் சில முறைகேடுகள் நடப்பதுண்டு. இது அமெரிக்க அரசியலில் கிரெமண்டரிங் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது தேர்தலில் போட்டியிடும் செல்வாக்குமிக்க வேட்பாளர் தனக்கு எதிராக இருக்கும் வாக்குகளை ஒரே மாவட்டத்தில் சேர்த்து விடுவார் அல்லது ஐந்து மாவட்டங்களிலும் சிதறடித்து விடுவார். இவை முறையே பேக்கிங் மற்றும் கிராக்கிங் என்று அழைக்கப்படுகின்றன. விஜயின் அறிக்கை குறித்து தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, நாடாளுமன்றத்தில் எம்பிக்கள் பொம்மைகளைப் போல் உட்கார்ந்திருப்பதாக விஜய் கூறுகிறார். சுமார் எட்டு புள்ளி ஐந்து கோடி மக்கள் தொகை கொண்ட பிரிட்டனில் அறுநூற்று ஐம்பது எம்பிக்கள் இருக்கின்றனர். America வில் ஒரு மாகாணத்திற்கு இரண்டு செனட் உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். விஜய்க்கு முதலில் எம்பி என்றால் யார், அவரது பொறுப்புகள் என்ன என்பதை யாராவது விளக்க வேண்டும் என்று காட்டமாக கூறியிருக்கிறார். தொகுதிகள் மறுசீரமைப்பு செய்யப்படுவது நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்றத்தில் சரியான பிரதிநிதித்துவம் கிடைப்பதை உறுதி செய்கிறது. பெருகி வரும் மக்கள் தொகைக்கு ஏற்ற எண்ணிக்கையில் மக்கள் பிரதிநிதிகள் இருப்பது அவசியம். இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட மகளிர் இடஒதுக்கீடு மசோதா மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் தொகுதிகள் மறுசீரமைப்புக்கு பிறகே அமலுக்கு வரும் என்பதால் மக்களவைக்கு செல்லும் பெண் எம்பிக்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். மேலும் பட்டியலின, பழங்குடியின தனி தொகுதிகளின் எண்ணிக்கையும் உயரும். ஆனால் நாடாளுமன்றம் அல்லது சட்டமன்ற உறுப்பினர்களில் பற்றாக்குறை இருந்தாலும் அது மக்கள் பிரச்சினை இல்லை என்று கூறும் விஜய், அவரது கொள்கை தலைவரான அம்பேத்கர் போராடிய சமூக நீதியை நிலைநாட்ட துணை நிற்பாரா என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது.